மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். டெல்லி தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்களை நுட்பமாக பார்க்க வேண்டிய பொறுப்பு இந்திய மக்களுக்கு இருக்குது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஹரியானாவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஊடகங்கள் சொன்னாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளும் இந்திய கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, காங்கிரஸ் ஹரியானாவில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது, மகாராஷ்டிராவில் இந்திய கூட்டணி பெரும் தோல்வியை சந்தித்தது. இதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி சில முக்கியமான விஷயங்களை கேள்வியாக முன்வைக்கிறார். யார்கிட்ட அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. அது என்ன அப்படின்னா, நீங்கள் மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் நட நடப்பதற்கு ஐந்து மாதத்திற்கு முன்னாடி வேட்பாளர் பட்டியலில், அதாவது வா மன்னிக்கவும் வாக்காளர் பட்டியலில் ஏறத்தாழ முப்பத்தைந்து லட்சம் அதிகமான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அதாவது எப்படின்னா, நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது, மகாராஷ்டிராவில் வாக்களிக்கும் உரிமையுள்ள மக்களுடைய எண்ணிக்கையை விட கூடுதலாக பல லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு மாநிலத்தில் நூறு பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, அதில் ஐம்பது பேருக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இருக்குது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா சொல்லுதுன்னு வைங்க. ஆனால் வாக்களிக்கக்கூடிய நாளில் பதிவான வாக்குகளை டோட்டலாக பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஏறத்தாழ கூடுதலான வாக்குகள் பதிவாயிருக்கு. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை விட அதிகமான மக்கள் வாக்களித்திருப்பதாக மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுடைய டேட்டாக்கள் சொல்லுது. இதில் நீங்கள் இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நம்ம வந்து கேட்குறோன்னு வைங்க, எவ்வளவு வாக்குகள் பதிவாகிருக்கு அப்படின்னா எக்ஸாக்டாக சொல்ல மாட்டாங்க. இப்போ ஒவ்வொரு பூத்துலையும் ஆயிரம் ஓட்டா, இல்லை ரெண்டாயிரம் ஓட்டா, மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டா, நாலாயிரம் ஓட்டா, டோட்டலாக எவ்வளோ ஓட்டுங்கிறத கவுண்ட் பண்ணி நியூமராலஜிக்கலி படி கேட்டோம்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இத்தனை சதவீதம் பதிவாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது தொடர்பாக எங்களுக்கு கம்ப்ளீட் டேட்டா வேணும், ஒரு பூத்தில் எத்தனை பேர் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கம்ப்ளீட் டேட்டா வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லுச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தகவல்களை கொடுத்தா அது பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனையாகும்? என்ன பிரச்சனையாகும்? இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன கேட்டிருக்கிறாரு? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் அஞ்சு மாசத்துல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிற ஆட்கள், அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஆட்கள், இதனுடைய டோட்டல் லிஸ்ட் ஆதார் ஆதார் ப்ரூஃபோட அட்ரஸ் முகவரியோட எனக்கு கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டிருக்காரு. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இன்னொரு செய்தியை நீங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் வாக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்தக்கூடிய அன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய வாக்கு எந்திரம்னு ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நேரத்தில் கவுண்ட் பண்ணக்கூடிய வாக்கு எந்திரமும் ஒன்றா அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வாக்களிக்கக்கூடிய நாளில் ஒரு வாக்கு எந்திரத்தில் போய் நம்முடைய ஒரு ஒரு பொத்தான அழுத்துறோம், நமக்கு பிடிச்ச காங்கிரஸுக்கோ இல்லை திமுகவுக்கோ எதுக்கோ ஒன்று நம்ம வாக்களிக்கிறோம். ஆனால் அதே வாக்கு எந்திரம் தான் வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாளில் அந்த வாக்கு எந்திரங்களில் தான் எவ்வளோ பதிவாக இருக்குன்னு எண்ணப்படுதா, அதான் கவுண்டிங்க்கு அந்த இவிஎம் தான் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகம் இன்றைக்கு எழுப்பப்படுகிறது. ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேட்டரி சார்ஜ் இருக்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேட்டரி சார்ஜ் எப்படி இருக்கும்? வாய்ப்பே இல்லையே. இப்போ இது குறித்து தேர்தல் ஆணையத்திட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லணும், நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ சொல்கிறது? ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் திருச்சூர் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற தொகுதி, அந்த தொகுதியில் பிஜேபியினுடைய சுரேஷ் கோபின்னு சொல்லக்கூடிய நபர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். முதன் முதலாக கேரளா வரலாற்றிலேயே ஒரு பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வெற்றி பெறுவது என்பது வரலாற்றில் முதன்முறை. ஆனால் அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரதாபன் ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பினார் வெற்றிக்கு பிறகு. என்ன அப்படின்னா, அங்கு எலெக்ஷன் கமிஷனால் தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கிறது அல்லவா, இந்த வாக்காளர் பட்டியலில் திருச்சூர்ல ஆட்களே இல்லாமல் காலியாக இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய பெயர்கள் வாக்களித்ததாக சுமார் ஐம்பதாயிரம் பேர் சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது அந்த வீட்டில் ஆள் இல்லை, வீடு இருக்கு, அந்த வீட்டில் பல காலமாக ஆள் இல்லை, பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களித்தார்கள், அவர்களுடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டு அவர்களெல்லாம் வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் பிஜேபிக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை பிரதாபன் அவர்கள் முன்வைத்தார்கள். அப்ப நான் என்ன கேட்கிறேன், இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு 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 முக்கியமான விஷயம். ஆனால் இது தொடர்பாக நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவே இல்லை அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. கூடுதலாக நான் என்னன்னா, இன்னைக்கு டெல்லியினுடைய தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. பாஜக ஏறத்தாழ நாற்பதுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த நேரத்தில் கேட்கிறேன், பிஜேபிக்கு எப்படி டெல்லி மக்கள் வாக்களிப்பார்கள்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி நூறுரூவா பெண்களுக்கு ஆம் ஆத்மி கட்சி கொடுக்குறேன்னு சொல்கிறான். பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறான், நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் படித்தவர்கள் இல்லையா, அவர்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன், ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன், பெட்ரோலை வந்து ஐம்பது ரூபா ஆக்குறேன், டாலருடைய மதிப்பை இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏறத்தாழ பன்னிரெண்டு பன்னெண்டு வருடம் ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே செய்யலை.
அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும். அப்போ மோடியினுடைய வாக்குறுதியை, பாஜகவினுடைய வாக்குறுதியை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புவாங்களா? எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் இவர்களுடைய வாக்குறுதிகளை நம்ப தயாராக இல்லை. ஏன்னா இவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை என்னைக்காவது செஞ்சிருக்கிறாங்களா? கிடையாது. அப்ப இந்த இடத்துல தான் நீங்க பார்க்கணும். ஆனா அந்த இடத்துல வெற்றி பெறுகிறார்கள். அப்ப எப்படி? அப்ப அதிஷியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை சந்திக்கிறாங்க. வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, மிகப்பெரிய சிக்கல் நடந்திருக்கு, அதை நீங்க சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் உட்பட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இந்த வாக்காளர் பட்டியலில் புதிதாக சேர்ந்து இருக்கக்கூடிய சேர்த்து இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, அதில் எத்தனை பேர் இறந்து போயிருக்கிறாங்க, இதெல்லாம் சரிபார்க்கக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான வேலையை காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களும் செய்ய வேண்டியது இருக்கு. பிஜேபிக்கு அது இருக்கான், அதுக்கான ஆள் இருக்கான், அவங்க கையில லட்ச கோடிக்கணக்கான பணம் இருக்கு, அவனுக்கிட்ட ஆர்எஸ்எஸ்காரன் இருக்கிறான், அவன் எதையும் எதிர்பார்க்காம வேலை செய்கிறான், ஒவ்வொரு பேஜுக்கும் ஒருத்தனை போட்டு அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியில் இந்திய இந்தியாவுடைய தேசிய மன்னிக்கவும் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்கிட்ட இந்த மாதிரியான விஷயம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது தேவைதானே, இது வேணும் இல்லையா? இல்லைன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் கொஞ்சம் பா யோசிச்சு பாருங்க. அது இல்லைன்னா பெரிய பிரச்சனை தான். அப்போது இவ்வளோ பெரிய சிக்கல் நடக்குது. ஹரியானா தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் சாதகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் இதே மாதிரி இந்திய கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் இது நடக்க மாட்டேங்குது. இப்போ டெல்லி தேர்தல் முடிவுகள் கூட ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் குதிரை பேரம் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏழு பேரை எங்கள் கட்சியில் இழுக்கிறதுக்கு வே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எட்டு எம்எல்ஏக்கள் பிஜேபியில் போய் சேர்றான். இதெல்லாம் நடக்குது. அப்போ பிஜேபி காரனுக்கு தெரியுது அங்கே நமக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் கடைசியில் ரிசல்ட் வரும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவன் அங்கே வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறார்கள். அந்த ரிசல்ட் தான் வருது. இது எப்படி? அப்போ ஏராளமான குளறுபடிகள் இருக்கு இல்லையா? முதல் விஷயம் என்னன்னா, மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் மக்கள் தொகையை எடுக்கலை. மக்கள் தொகை எவ்வளவு, மக்கள் தொகை எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளவு இருக்கு, ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவுங்கிற டேட்டாவே நம்மகிட்ட கிடையாது. அப்போ இந்த டேட்டா இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த டேட்டா இல்லாமலேயே நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய, அப்போ இதையெல்லாம் வைத்து சங்க பரிவார கும்பல் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை போடுறாங்க. அதனுடைய பயனாகத்தான் இந்த வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு கை கால்கள் விலங்கு பூட்டப்பட்டு கட் மக்களை கொண்டு வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும்போது எவனாவது பிஜேபிக்கு வாக்களிப்பானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எவனாவது வாக்களிப்பானா? பட்டினி குறியீட்டில் இந்தியாவை எந்த இடத்துக்கு மோடி கொண்டு போயிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு மனிதன் பிஜேபிக்கு எப்படி வாக்களிப்பான்? இப்போ பன்னெண்டு லட்சம் நிர்மலா சீதாராமன் வந்து வரி விலக்குன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே எத்தனை இந்தியர்கள் இருக்கிறாங்க? ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய எத்தனை இந்தியர்களை மோடி உருவாக்கி இருக்கிறார்? மோடி உருவாக்கி இருக்கிறது அம்பானி அதானி தான். அதானியே உருவாக்கி இருக்கிறார். பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய இந்திய குடிமகன்கள் எத்தனை பேரை மோடி உருவாக்கி இருக்கிறார்? அந்த கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டும். அப்போ எப்படி அவன் ஓட்டு போடுவான்?
இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? அப்போ எங்கோ பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி சொன்னதை இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் பாஜக நம்மை முழுமையாக விழுங்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.